தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இங்க கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இன்றைய தினத்துல ஆண்டவர் எனக்கு உங்க மத்தியில சொல்றதுக்கு ஏவுன வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் ஆஹ் கொஞ்ச நேரத்துக்கு மேல நம்ம செல்வி சொன்னான் வார்த்தைகள், ஆஹ் வசனம் ஒரு சங்கீதம் வாசித்தா, அதுவும் நான் அதோட சேர்ந்த ஆஹ் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் எடுத்து வச்சு போன முந்தின வாரமே எனக்கு ஆண்டவர் தந்த வார்த்தை என்ன எனக்கு சந்தர்ப்பம் இல்லை. ஆனா இந்த இடத்துல வந்து உட்கார்ந்த உடனே, ஜெபத்துல வந்த உடனே இந்த வசனத்தை எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்தி இது சொல்றதுக்கு எனக்கு ஒரு உற்சாகத்தை தந்தார் உங்க மத்தியில சொல்றதுக்காக. அதனால இந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஆஹ் அந்த வசனத்தை செல்வி கேட்டதை கேட்டீங்களா? இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க உலகம். நம்ம சபையில என்ன சில நேரம் அப்படிதான் இருக்கிறாங்க நினைச்சுக்கிறீங்க. அது பிள்ளைகள் ஏதோ விளையாடுறதா சொல்லலாம். வேத வசனத்தில் உள்ள வசனத்தை அந்த பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படிச்சு அதை சொல்லுவோம். அதை அப்படி கேட்டு இப்படி விட்டு போயிடக்கூடாது. இன்னைக்கு அதை நம்புறவங்க, அதை செய்யறவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க, அப்படித்தான் இருக்காங்க. சரி போட்டோம், ஆண்டவர் சித்தம்னா அடு-, அடுத்த வாரம் வந்து அதை நான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். ஆம், இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு, உங்களுக்கு கொடுத்த வேத வசனம் நீதிமொழிகள் எட்டு, நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. சரி வாசிக்கிறியா சத்தமா? உயிரா வாசி, நான் உயிரோட தான் இருக்கிறேன்.
ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள். நானே புத்தி, வல்லமை என்னுடையது. என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள். என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியிலுள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள்.
பதினேழு வாசி, பதினெட்டு வாசி.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு.
ஹல்லேலூயா. பாருங்க, வசனம் கேட்டியல்ல, இந்த வசனத்தை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும், நம்பணும். இது வார்த்தை, ஆண்டவர் கொடுத்த வார்த்தை. இந்த வேத புத்தகத்துல இருக்கிறது ஒன்றுமே பொய் சொல்லாது. இந்த வார்த்தையை சும்மா சாதாரண புத்தகமா நீங்க இதை நினைச்சிடாதீங்க. இதுல இருந்து எடுத்து சொல்றதே சும்மா சாதாரண ஒரு கதையை போல நினைச்சிடாதீங்க. இத நேற்று முந்தாள் நினைக்கிறேன், என்னுடைய மாமா மகன் ஒருத்த ஒருத்தவங்க, அதாவது கொஞ்சம் மூத்தவங்க, அவங்க பெரியவங்க, என்னுடைய அம்மா வயசு அவங்களுக்கு இருக்கும். அவங்க அவங்க வந்து என்ன செய்தாங்க, அவங்கள்ட்ட தற்செயலா ஆண்டவரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு. அவங்க என்ன செய்றாங்க, ஒ-, ஒரு நான் நைட்டு படுக்க போறதுக்கு முன்னால நாலு நாடகம் பார்த்துருவாங்க. நாலு நாடகம் படுத்துட்டு பா-, பா-, பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் படுப்பாங்க. நான் அந்த நேரம் ப-, ஏதோ போன் அடிச்சேன், பேசுனேன் பேசுனேன் நான் பேசாம விட்டுருக்கேன்ல. இவங்க என்ன செய்றாங்க, எங்க கோயில் திருவிழா நடக்குது, அது என்னவோ ஒரு கோயில் திருவிழா நடக்குது, அது வாடின்னு சொல்லி நான் பிடிச்சிக்கிட்டேன். இப்படியா பிடிச்சி இதுவரை என், என் சத்தத்தாலும் இருக்காது. என்னுடைய வார்த்தை இப்படி நான் உனக்கு பேசுவேனான்னு அவனுக்கு தெரிஞ்சே இருக்காது. புட்டி புட்டின்னு பிடிச்சி அதான் அதன்னு வசனத்தை வச்சே பேசினேன். எல்லாம் கேட்டு அது என்ன சொல்ல சொல்ல சொல்லிச்சு தெரியுமா? கேட்டு பொழுது கேட்குறா. கேட்டுட்டு நான் வந்து நாலு நாடகம் பார்க்கறேன் குட்டி, நான் உன் கதையை கேட்குறா அந்த கதை நான் சொன்னேன். அந்த கதை கேட்டு கேட்டு என்ன செய்வா, கட்டு கதை எழுதி வச்சு உன்னை ஏமாத்திக்கிட்டு காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதை கேட்டு நீ கெட்டு போயிடுவ. ஆனா அந்த வார்த்தை கேட்டு நீ பொழைச்சிருவ. இந்த வார்த்தைக்காக வந்து என்ன செய்ய காசு செலவு பண்ணி நேரத்தை செலவு பண்ணி நல்லா இருக்கணும்னு சொல்லி பேசினேன். வாயை திறக்கல. இப்படி கூட பேசுவாளான்னு அது அன்னைக்கு தான் தெரியும். பிடிச்சி நரகத்தை பத்தியும் பரலோகத்தை பத்தியும் கொஞ்ச நேரம் எடுத்து பேசினேன். பக்கத்துல என்ன சிலவெல்லாம் நினைச்சுதாங்க, கையெடுத்து கும்பிட்டு கும்பிட்டு என்கிட்ட நினைச்சுதாரு இதனாங்க. அவரு தான் விட்டா விட்டா விட்டியா பிடிச்சேன். இன்னொருத்த அதுக்குள்ள சரி அறுவடை பண்ணி பார்த்தா இன்னொரு சில தெரியல அன்னைக்கு சோதனை. இன்னொருத்த யாரோ வந்து என்ன செய்தாங்க, அதே போல இதை பத்தி அதை தொடங்கினாங்க. அவங்களையும் விட்டா முடியா பிடிச்சேன். இப்படி இப்படின்னு பிடிச்சி ஒரு படி என்ன ஏன் கேட்கிறேன்னா, ஆண்டவருக்காக நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்கு, நம்ம ஆண்டவரை அறிந்து கொண்டது எப்படி இருக்குது. ஏதோ பதக்கு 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 பதக்குன்னு நம்ம ஆண்டவரை தேடக்கூடாது. ரெண்டா கட்டியா தேடக்கூடாது, இரு மனசா தேடக்கூடாது. இரு மனசா தேடுறவங்க என்ன செய்வாங்க? வசனம் சொல்லப்பட்டிருக்கு, காட்டுல அடிபட்ட சருகை போல வந்து இங்கே இருந்து அடிச்சு அங்கே கொண்டு விடும், அங்கே இருந்து அடிச்சு இந்த பக்கமா கொண்டு விடும், காத்து போற பக்கம்லாம் அந்த சருகு போறது போல உங்க வாழ்க்கையும் உங்க விசுவாசமும் உங்க ஆசீர்வாதமும் அப்படிதான் இருக்கும். உங்கள்கிட்ட நிலைக்காது, அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். புதக்கு புதக்குன்னு இருக்கக்கூடாது. துணிகரமா ஆண்டவருக்காக நான் ஆண்டவரோட பிள்ளை, நான் விசுவாசி, நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லி வாழணும். ஆண்டவர்கிட்ட எல்லாமே இருக்குது. அவரால் தர தர முடியாத ஒன்றுமே இல்லை. அவரை நம்பணும், அவரை விசுவாசிக்கணும். சொல்லப்பட்டிருக்குது, ஆலோசனையும் மெய் ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி வல்லமையும் என்னுடையது, நானே புத்தி வல்லமை என்னுடையது, ஞானம் என்னுடையது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இங்க ஞானத்தை தேடுற தேடுற நேரத்தை விட்டுவிட்டு இன்னைக்கு ஞானத்தை தேடி எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கான். ஆண்டவர் மேல விசுவாசம் வரல, நம்பிக்கை வரல. ஞானத்தை தேடி என்ன செய்றாங்க, எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்னால ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுகள் நீதி செய்து வருகிறார் செய்கிறார்கள். ஆனா ஆண்டவர் வசனம் சொல்லப்பட்டிருக்குது, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்திக்கிறவராம் அவரு. வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு நம்ம வந்து நம்ம தேசத்துல எல்லாம் வந்து ஆட்சியில இருக்கிறாங்கன்னா ஆண்டவரோட சித்தம் இல்லாம ஆண்டவர் அனுமதி கொடுக்காம யார் யாரும் இருக்க முடியாது. இருக்கிறாங்க இல்ல, ஆண்டவரோட சித்தப்படி ஒரு ஒரு நேரம் ஒரு குறித்த காலங்களை வச்சிருப்பாரு. எப்ப தள்ளுறது, எப்ப ஏற்படுத்துறது, எப்ப உட்கார வைக்கிறதுன்னு அவருக்கு தெரியும். அதே போல இங்க வசனம் சொல்லுது, நான் சொல்லல. ஆஹ் இது என்னால ராஜா அரச அரசாளுகிறாங்க, பிரபுகள் நீதி செய்கிறார்கள். ஏசப்பா விசுவாசிக்கிற பிள்ளைங்க, ஏசப்பா நம்புற பிள்ளைங்க ராஜாக்களாக இருக்க முடியும், பிரபுகளாக இருக்க முடியும், அவர்கள் அதிகாரிகளாக இருக்க முடியும். ஆண்டவரை நம்பி ஆண்டவரோ ஆண்டவரை விசுவாசிக்கிறவங்க வந்து என்ன செய்ய இப்படிலாம் இருக்க முடியும். என்னாலே அதிகாரிகளும் பிரபுகளும் பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள். அவராலே அவர்.
நினைச்ச யாரு வேணாலும் தள்ள முடியும். அவரை வந்து இன்னும் இன்னும் இன்னொரு பக்கம் பார்த்தா அவரை நம்பினா அவரோட பிள்ளையா இருந்தா நீனும் அதிகாரியா இருக்க முடியும், நீனும் வந்து பிரமுகரா இருக்க முடியும், மந்திரிகளா இருக்க முடியும், பெரிய பெரிய ஆள்களா இருக்க முடியும், நீ உயர்த்தப்பட முடியும். இதுதான் வந்து என்னன்னா நான் பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது, என்ன சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில என்னை தேடுகிறவர்களை என்னை கண்டடைகிறார்கள். அதிகாலையில தேடுகிற நம்ம பாஸ்டர் சொன்னாங்க, அதிகாலையில தேடினா என்னன்னு நேற்றைக்கு விளக்கம் சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் என்ன, தசப்பா வந்து நீ எப்படி கொடுக்குறியோ அதாட்ட அதிகாலையில முதல் நேரத்தை என்னட்ட கொடுன்னு ஆண்டவர் கேட்கிறார். தசப்பா முதல் முதல்ல கொண்டு வந்து கொடுக்குறாள், முதல் காணிக்கையா கொடுக்குறாள். அதே போல அதிகாலை நேரமா வந்து ஆஹ் என்னுடையது அதே என்கிட்ட கொடு அப்படின்னா ஆண்டவருடைய அது வந்து அது அர்த்தம். அதை எடுத்து பேசுறாங்க. தேடுகிறவங்க கண்டடைகிறாங்க. நீ காலையில ஆண்டவரை தேடும் பொழுது இந்த ஆசீர்வாதம்லாம் உனக்கு தடப்படாது. அடுத்து நீ ஆண்டவர் சமூகத்தில் இருக்க வேண்டிய நேரத்துல நீ இருக்கணும். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதி என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கணும் என் பணம் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கணும் என் வருமானம் நல்லது. அருமையானவர்களே, நானே நானே சம்பாதிக்கணும். என் கை தான் உழைக்குது, என் கால் தான் உழைக்குது, நான் தான் போடுறேன், நான் தான் போயிட்டு தூக்குறேன், நான் தான் எழுதுறேன், நான் தான் இடுப்பு முடிய சேரல உட்கார்ந்து இருக்கிறேன் நினைக்காதீங்க. ஏசப்பா நினைச்சாருன்னு உங்களை ஆசீர்வதிக்க முடியும். ஏசப்பா நினைச்சாருன்னு உங்களுக்கு வேலையே இல்லாம போகவும் பண்ண முடியும். ஆண்டவரை பிடிச்சிக்கிறீங்க, ஆண்டவர் விடாதீங்க. ஆண்டவர்கிட்ட தான் எல்லாம் இருக்குது. அவருடைய வருமானம் தான் நல்லதுன்னு சொல்றாரு. ஐஸ்வர்யமும் கனமும் என் நிலையான பொருளா நீதி என்னிடத்தில் உண்டு. அவர்கிட்ட இருக்குது ஐஸ்வர்யமும் கனமும் எல்லா பொருளும் உனக்கு வேண்டிய பொண்ணு பொண்ணு தங்கம் வெள்ளி எல்லாம் அவர்கிட்ட இருக்குது. நீ அவரை பிடிச்சிக்க. அவரை பிடிக்க வேண்டிய நேரத்துல பிடிக்காத. அப்படி நானே போறேன், நானே சம்பாதிக்கிறேன், நானே சம்பாதிக்கிறேன், நானே ஓடுறேன் ஓடுறேன்னு இருந்தீங்கன்னா, நீங்களே எல்லாமே முயற்சி எடுத்தீங்கன்னா ஆண்டவர் நினைச்சாரு ஊதி போட்டாருன்னா எல்லாம் போயிடும். அதனால ஆண்டவரை பிடிக்க வேண்டிய நேரத்துல பிடிக்கணும். ஆண்டவரை நம்பணும். ஆண்டவர் தேவ சமூகத்தில் இருக்க வேண்டிய நேரத்துல இருக்கணும். இருந்துட்டு ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, நம்முடைய பிள்ளைன்னு சொல்லி பாரு, ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. அதான் வந்து ஆஹ் ஏசாயா ஏசாயா ஐம்பத்தி எட்டுல கூட நம்ம ஒரு வசனமா வாசிக்கிறோம். ஆஹ் அது நான் சொல்லல, வாசிக்கணும்னு நான் நிறைய போதும். அவருடைய பரிசுத்த நாளாய் ஓய்வு நாளில உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி, உன் சொந்த பேச்சை பேசாதபடி, வந்து உன்னுடைய காரியமா எதிலும் தலையிடாதபடி, அவர் தேவ சமூகத்தில் இருந்து அவரை ஆராதிக்க வேண்டிய நேரத்துல ஆராதிச்சா பூமி உயர்ந்த இடங்களை அவனை ஏறி இருக்கபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. பூமி உயர்ந்த இடங்கள். அருமையானவர்களா, நீங்க அதெல்லாம் விட்டுறீங்க. புதக்கு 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 புதக்குன்னு அடிச்சுட்டு போகணும் இருப்பீங்க. ஆண்டவரை வந்து ஆராதிக்கிறது ஒரு முழு மனசு வர மாட்டேங்குது. சொல்ல போனா பாசுக்கு பயந்து பயந்து பாசு சத்தம் போடுறாரு, திட்டுறாரு அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. எத்தனை பேர் அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்களோ தெரியல. அதனால அப்படிலாம் நினைக்காதபடி வெள்ளி பொண்ணு ஐஸ்வர்யம் ஞானம் பலம் எல்லா அதிகாரி போஸ்டுகளும் தலைவர்கள் போஸ்டுகளும் எல்லாம் ஏசப்பாட்டா இருக்குது. அவரை பிடிச்சிக்கிறங்க, அவர் உங்களை உயர்த்துவார். அவர் நினைச்சாருன்னா உங்களை உயர்த்துவார். பூமி உயர்ந்த இடங்களை உன்னை உன்னை ஏறி இருக்கப்படி பண்ணுவார். உன் சந்ததியை ஏறி இருக்கப்படி பண்ணுவாரு. நீ தேவ சமூகத்துல நீ நீதிமானாக, நீ வந்து ஆண்டவர் பிரியமான பிள்ளையா நடந்து கொண்டீங்கன்னா, நீ நீ விதைக்கிற விதை, நீ வடிக்கிற கண்ணீர், நீ ஜெபிக்கிற ஜெபம், உனக்காகவும் உன் பிள்ளைங்களுக்காகவும் ஜெபிக்கிற அந்த ஜெபமானது வந்து என்ன செய்யாது, வீண் போகாது. கர்த்தர் உயர்த்துவார். நீங்க ஆண்டவரை பிடிக்கிறதுக்கு பதிலாக நீங்க என்ன செய்யுங்க, பின்னிட்டே ஓடாதீங்க. நீங்க அதை பிடிச்சிட்டு ஓடாதீங்க. நன்மை கிருபை என்னை பின்தொடரும் தான் சொல்லப்பட்டிருக்குது. நீ தேவ சமூகத்தில் இருந்தா அது வந்து என்ன செய்யும், நன்மை கிருபை உங்களை பின்தொடர்ந்து வரும். சங்கீதம் எழுபத்தி மூணுல நம்ம வாசிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் அப்படி என்ன செய்றாங்க, எப்ப பார்த்தாலும் இந்த பாசி வேலை இல்லை, சனிக்கிழமை ஜெபத்துக்கு வா போறாரு பைபிள் சுத்தமா யாருமே வர்றதில்லை. இந்த அவரே பண்ணிக்கிறாங்க, அவரே சம்பாதிக்கிறாங்க, வெள்ளும் பொண்ணும் சம்பாதிக்கிறாங்க, அவங்களே ஐஸ்வர்யத்தை எல்லாம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு போது எங்க போகணும்னு என்ன எங்க கொண்டு போவாங்க தெரியும். ஆண்டவர் ஊதி போட்டாலும் போயிடும், பறந்து போயிடும். மனுஷனை பிரியப்படுத்துறவங்க அந்த கண்ணியா கண்ணிய வரவைக்கணும். வசனம் சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுக்கு பிரியப்படுத்துறவங்க ஆண்டவர் பிரியமா இருக்க முடியாது. வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நீங்க யாருமே கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க. பைபிளை பத்தி அக்கறையே கிடையாது. அதனால நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க பாருங்க, ஆண்டோட பிள்ளைகளை, ஆண்டவரை தேடுற பிள்ளைகளை யாருமே கைவிட மாட்டாரு, யாருமே கைவிட மாட்டாரு. நம்ம இப்ப நேற்று எங்க பிள்ளைங்களுக்கு வந்து இந்த காலேஜை பத்தி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நம்ம பிள்ளைகள் இந்த ரெண்டு பிள்ளைகளை இது பிளஸ் டூ எழுதிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய மார்க் ஷீட் எப்படின்னு தெரியல. ஆனா நாங்க வந்து ஒரு அறிமுகப்படுத்தணும். இன்னைக்கு அந்த காலேஜ் கார்மே கல்லூரி, கல்லூரி அது கோயம்புத்தூர்ல இருக்குது, இந்த மெட்ராஸ்ல இருக்குது, இன்னும் பல இடத்துல அவங்களுக்கு வந்து கல்லூரிகள்லாம் பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கு. ஆனா கோயம்புத்தூர்ல இருக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறனால அது நமக்கு விசேஷமா இருக்குது. அவர் ஆரம்ப காலத்துல அவருடைய பேர் தினகரன். இயேசு அழைக்கிறார் வந்து ஊழியம். ஆரம்ப காலத்துல அவர் படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காதபடி நான் படிச்ச படிப்புக்கு வே ஏற்ற வேலையும் கிடைக்கல, என்ன சம்பாத்தியம் கிடையாது, என் கூட என் குடும்பத்தை காப்பாற்ற முடியல, என்னை படிக்க வச்சவங்களுக்கு சோறு போட முடியல, என்னோட அப்பா அம்மாவை காப்பாற்ற முடியலன்னு சொல்லி அவர் தற்கொலை பண்ணிடலாம்னு சொல்லி ட்ரெயின் ரோட்டில் நடந்து போனார். போய்கிட்டு இருக்கிற வழியில அவங்க சொந்தக்காரவங்க, அவங்க மாமா, அவங்க கிறிஸ்தவர், திருநெல்வேலிக்காரவங்க, அவங்க வந்து அவர் வழியில நடந்து வந்தவரே எங்க போற, என்ன விஷயம் அப்படின்னா, ஏமாமா நான் படிச்ச படிப்புக்குப்பா ஏற்ற வேலையும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, இதோட செத்து போயிடலாம் இருக்கு, மனசு கஷ்டமா இருக்குது அப்படின்னா, குழந்தை இவர் ட்ரெயின் தான், ட்ரெயின் வரோம், தலையை கொடுத்து தற்கொலை பண்ற எண்ணத்துல அவர் போயிருக்காரு. ட்ரெயின் ரோட்ல நடக்கிறாரு. அது நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. நீங்க சின்ன பிள்ளைல குழந்தைகள், ஏன்னா இன்னும் ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரல, குழந்தை தான் நீங்க எல்லாருமே. ஆஹ் இன்னைக்கு தினார இயேசு அழைக்கிற ஊழியத்தை பத்தி ஆவிக்குரியவர்கள் கிறிஸ்தவர்கள் வட்டார வட்டாரத்துல யாருக்கும் தெரியாம இருக்காரு. சின்ன பிள்ளையா இருந்தா அதை பத்தி தெரிஞ்சுக்க. ஏன்னா வந்து அவங்க கல்லூரி நடக்கிற நடத்துறாங்க, இல்ல ஆபீஸ் வச்சு வேலையெல்லாம் கொடுக்குறாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா உங்களுக்கு தெரியும், எல்லாருமே குழந்தைகள் தான் சொல்லி வரணும். இப்ப அப்படிப்பட்ட இதுல இருக்கும்போது இவர் ஆண்டவரை பத்தி சொன்னார். சொன்ன உடனே சரின்னு அவர் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு சர்ச்சைக்கு போயிட்டு அவர் ஜெபம் பண்ணி அவருக்கு ஏற்ற வேலை வேலை ஒரு வேலையை ஆண்டவர் கொடுத்தார். அந்த வேலை நாட்கள கூட அவர் என்ன செய்வாரா, ஜெபம் அதிகமா ஜெபம், வேத வாசிப்பு, அதே போல ஆராதனை. அவர் போன சபை நல்ல ஒரு பரிசுத்தம் அவங்களுடைய சபை, மெட்ராஸ்ல போய் போயிருக்காரு. அவரும் என்ன என்ன ரட்சிப்பில் நடத்தின பாசும் ரெண்டு பேரும் ஒரே சபையில தான் போயிருக்கிறாங்க. அப்ப இவரை வந்து வேலைக்கு போற நாட்கள கூட கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் கூட, ஒரு அரை மணி நேரம் இருந்தாலும் ஒரு மணி நேரம் இருந்தாலும் கூட அந்த நேரத்துல போய் ஜெபம் பண்ணுவார். ஏதாவது ஒரு காலி இடங்கள் இருந்து இருக்கிற இடத்துல போய் ஜெபம் பண்ணுவார். சில வேளையில வந்து காலை ஆபீஸுக்கு வந்து ஒன்பது மணிக்கு போறோம்னா இவர் வந்து ஒரு எட்டு மணிக்கு உள்ள போவாரா, ஏழு மணிக்கு உள்ள போவாராம் ரூமுக்குள்ள. கொஞ்சம் அரை மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு வரணும். பார்த்தா அவருக்கே தெரியாத கூடி மணிக்கணக்கில் மத்தியானம் வரையும் இருந்து ஜெபம் பண்ணுவார். ஆபீஸுக்கு போறதை மறந்துடுவார். அந்த அளவுல ஆண்டவர் வல்லமையினால அபிஷேகத்தினால நிரப்பி ஜெபம் பண்ணிக்கிட்டே ஜெப ஜெபத்துல வழி நடத்திக்கிட்டே இருப்பார். இவர் ஆபீஸுக்கு போறே மறந்துடுவார். இப்ப எந்த அளவுல ஆண்டவருடைய பிரசன்னமும் அவருடைய வார்த்தையும் அவருடைய அபிஷேகமும் எவ்வளவு தூரம் ருசியா இருந்திருக்கு அவருக்கு. ஆபீஸே மறந்து வேலையே மறந்து சம்பளத்தையே மறந்து உட்கார்ந்து இருப்பாருன்னா அப்ப இவன் இவ்வளவு பெரிய வல்லமுள்ள தேவன். இப்ப இது பல நாட்கள் நடக்குது. ஆனாலும் இவர் வந்து நல்லா தாவதா நல்லா ஞானமா செயல்படுறாரு. இவருக்கும் போஸ்ட் கொடுத்து பேங்க்ல வேலை இவரை வச்சிருக்கிறாங்க, நடந்துகிட்டே இருக்குது. பார்த்தா பெரிய அதிகாரியா, நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு என்னமோ பெரிய ஒரு அதிகாரியா அப்ப வந்து போஸ்ட். அதுக்கு மத்தியில கூட கிராம ஊழியங்களுக்கு இறங்கி போவாரா. வாலிப பையனா இருக்கும் பொழுது இறங்கி போய் கிராம ஊழியங்கள் எல்லாம் செய்வார். சில வேலை வந்து ரோட்ல வந்து மெட்ராஸ் ரோட்ல எல்லாம் சுவிசேஷம் சொல்லியிருந்தாக்கா டக்குன்னு டிராபிக் ஆயிருமா, பயம் எல்லா ரோடும் அடைக்கப்பட்டிருக்குமா, கூட்டம் பயங்கரமா இருக்குமா. அவர் கண்ணை மூடினா கண்ணை திறக்க மாட்டார் மணிக்கணக்குல. எல்லா ரோடும் அடைச்சு போயிட்டு கிடக்குமா, போலீஸ்காரங்களும் வந்து பார்க்கலாம், கூட்டம் கூட்டமா இருப்பாங்களாம். ஆனா இவர் கண்ணை திறக்க மாட்டார். நிறைய அற்புத அடையாளம் நடக்கும். வசனம் எடுத்து நல்லா வல்லமையா பேசுவார். ஒரு இந்து மனுஷன் ஆண்டவரை வந்து அறியாத காலத்துல தற்கொலைக்கு நேரா போன மனுஷன். உங்களுக்கு என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாது. கொஞ்ச நேரம் நல்லா சரி வசனத்தை நல்லா அந்த வசனத்தை மட்டும் தான் இருக்கிறீங்க நீங்க எல்லாரும். அப்ப எல்லா டிராபிக் ஆயிரும். திரும்ப அடுத்து வந்து மெதுவா போலீஸ்காரங்க வந்து மெதுவா தட்டி விட்டு, ஐயா எல்லா டிராபிக் ஆயிடுச்சுங்க ஐயா, கொஞ்சம் முடிச்சிருவீங்களான்னு தயவா கேட்போம். ஆ சரி சரி, அது உங்களுக்கு என்ன திறந்து முடிப்பார். இது பல முறை நடக்கிறது. இப்படி அவ்வளவு தூரம் வல்லமையா ஊழியது. அவரோட பிள்ளைகளை பிறந்த காலத்துல கல்யாணம் ஆயிடுச்சு. பிறந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு ஒரு சப்பல் வாங்கி கொடுக்கறதுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு அந்த அம்மா வந்து ஆஹ் ஸ்டெல்லா எஸ்தர் ஜெபக்குழு நடத்துவாங்க. அதுல நானும் இருந்தேன். ஆஹ் நான் இந்த கேட்டாவரத்துல நடத்தின கொஞ்சம் வரல கூட்டு வச்சு நடத்தினேன். அப்ப வந்து அவங்க வந்து அந்த பிள்ளைங்களுக்கு மூன்று ரூபாய்க்கு ஆஹ் இது இருபது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு சட்டை இது சொக்கா இதெல்லாம் வாங்குறதுக்கு தேடுவாங்கல்ல கடை கடையா. அவ்வளவு தூரம் கஷ்டத்துல இருந்தவங்க. இன்னைக்கு ஆண்டோட கிருபைனால இன்னைக்கு அவங்க பிள்ளைங்க வாழ்க்கையை வாழ்த்தினாரு அவங்க பையன். இன்னைக்கு அவங்களுக்கு இல்லாத சொத்து கிடையாது, அவங்களுக்கு இல்லாத ஐஸ்வர்யம் கிடையாது, பொண்ணும் கிடையாது, வந்து வருமானம் கிடையாது. அந்த அளவுல ஆண்டவர் உயர்த்திட்டார். இன்னைக்கு அவங்க கணக்குல அவங்க கையில இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் வந்து வேலை பார்க்கறாங்க. ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு ஆயிரமா ரெண்டாயிரமா ஐயாயிரமா நம்ம விஜய் பிரதர் அதுல வந்து ஆஹ் வேலை பார்த்து வந்துருக்காரு. எத்தனையோ ஆயிரம் பேருக்கு அவங்க வேலை கொடுக்குறாங்க. வேலையை தேடி தற்கொலைக்கு நேராக போனோம் மனுஷனை ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்காங்க. ஆஹ் சாவாத நான் உனக்கு வேலை தரேன், உன்னை உயர்த்துறேன்னு சொல்லி அவரை நீ அவருடைய சந்ததி ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்காரு. வெளிநாடுகள் எல்லாம் அவங்களுடைய சொத்து இருக்கு, ஜப கோபுரங்கள்னு சொல்லி இது வச்சிருக்கிறாங்க. அனுத இருபத்தி நாலு மணி நேரம் இங்க ஜபம் நடக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் ஜபத்துக்கு ஆள் வருவாங்க. இந்த தினாரா இருக்கிறார, இந்த தினாரா வந்து ஊழியம் செய்யற காலத்துல இந்த மூணு பேர் வண்டியில போவாங்களா, சப்பானியா போறவங்க எல்லாம் வண்டியை போட்டு நடந்து வருவாங்க. சப்பானியா எழுந்து நடப்பாங்க. குஷ்டரோகிய சுகமாக்குவாங்க. கண்ணு வந்து கண் பார்வையில இல்லாதவங்க கண் பார்வை கொடுப்பாரு. காது செவிடா போறவங்க காது கேட்கும். எல்லாரும் விடுதலையா திரும்பி வருவாங்க. அவ்வளவு தூரம் ஆண்டவர் அவரை எடுத்து வல்லமையை பயன்படுத்தினார். ஆண்டவருக்காக வேலை வேலை கொடுத்தாங்க, வேலை முடிச்சுட்டு அவர் ஓடல. ஆண்டோட ஊழியத்துல ஆண்டவர் தேவ சமூகத்துல காத்திருந்தார். ஆண்டவர் தேடி உட்கார்ந்திருந்தார். பார்த்தாரு. அந்த வந்து எனக்கு இந்த வேலை லாயக்கில்ல, ஆண்டோட வேலை எனக்கு போதும் மட்டும் அதை விட்டுட்டு இங்கிட்டு வந்துட்டாரு. இன்னும் வல்லமையா அவர் கோடீஸ்வரமா, எத்தனையோ கோடீஸ்வரம்னால ஆண்டவர் இன்னைக்கு மாற்றி அவரை உயர்த்தி அவருடைய சந்ததியை இன்னைக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்காருங்க. நீங்க என்ன செய்யுங்க? எனக்கு கிடைச்ச அந்த சின்ன வேலை போதும், எனக்கு கிடைச்ச அந்த விவசாயம் கொஞ்சம் அந்த நிலம் போதும், எனக்கு கிடைச்ச அந்த பிள்ளை போதும், அந்த பிள்ளையால பாத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒருத்தங்க வந்து கர்ப்பவதியா இருக்காலும் அதை காப்பாற்றணும், அதை கண்டுபிடிச்சா இருக்கிறான். தேவ சமூகத்துக்கு வரதுக்கு கணக்கு பாக்குறான். ஆண்டவர் நினைச்சா என்ன ஆகும் கேளுங்க. ஒரு புத்திமதியா தான் சொல்றேன். ஏன்னா அவர்தான் கீழ்ப்படியாத சபையா இருக்குது. நீ நீங்களே பாத்துக்கிறீங்க, எல்லாத்தையும் நீங்களே கேட்டுக்கிறீங்க. இன்னைக்கு அந்த சாபத்தை ஆண்டவர் உயர்த்தி வச்சுக்காரு, பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்காரு, எல்லாரையும் ஆசீர்வாதம் வச்சிருக்காரு. அந்த அந்த காலேஜ்ல நம்ம பிள்ளைங்களுக்கு இடம் கிடைக்குமான்னு நாங்க வந்து கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நானும் அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வந்துட்டேன். எஸ்தர் ஜெபம் வந்து நடத்தினேன். வந்து இந்த சபை அந்த கட்டடம் கட்டும்போது நாங்க எழுதி போட்டு கேட்டோம், எங்க இருந்தா இல்லாத வந்து நம்ம திருவண்ணாமலையில ஏதோ ஒரு கோடி கோடி இருந்தாலும் ஏதாவது போட்டிருக்காங்க. அவங்க வந்து உங்க ஊழியமும் சரியில்லை, இது சரியில்லை, யாருன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். எங்களை பத்தி அவங்க போயிட்டு என்ன சொன்னாங்களோ, இன்னும் எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க இவ்வளவு தூரம் சின்ன பிள்ளைங்க அதுக்காக உழைச்சிருக்கிறோம், பாடுபட்டிருக்கிறோம், எங்களை கண்டுக்க மாட்டேங்க, எங்களை கே கேட்காம எங்கள்கிட்ட கேட்டாங்கன்னு சொல்லி நான் நினைச்சிட்டு அதை விட்டு வெளியில வந்துட்டேன். நல்ல ஒரு சாபம். ஆனா இன்னைக்கு உயர்த்தி வச்சுட்டாரு. இன்னைக்கு உலகம் முழுவதும் அவங்கள தெரியாதவங்க யாருமே இருக்காது. பூமி உயர்ந்த இடம் இதாங்க. ம். நீ தேவ சமூகத்தில் இருக்க முடியாத இடத்துல இரு. ஆண்டவர் தான் ஞானம், ஆண்டவர் தான் ஐஸ்வர்யம், ஆண்டவர் தான் பொன்னம், அவர் தான் பணம். நீ அவரை தேடு, அதை விட்டு நீ எல்லாம் தேடி ஓடாத. நீ அவரை தேடினா நன்மை கிருபை உன்னை வந்து என்ன செய்யும்? பின்தொடர்ந்து அந்த ஐஸ்வர்யம் தான் இல்ல ஆசீர்வாதமா ஆண்டவர் உனக்கு கொடுப்பார். சரி, கர்த்தர் ஆசீர்வாதம் போதுமா?